இன்று ராஜாதி ராஜாவான கிறிஸ்து ராஜா வெட்டி பெருமை பேசாமல் குட்டி கழுதையில் ஏறி இந்த அவனியில் பவனி வருகிறார். இன்று ராஜாதி ராஜாவான கிறிஸ்து ராஜா வெட்டி பெருமை பேசாமல் குட்டி கழுதையில் ஏறி இந்த அவனியில் பவனி வருகிறார். இன்று அவரோடு பவனி வருவோருக்கெல்லாம் அவரைப் போல எளிமையாய் வாழும் வரத்தை பெருமையோடு தருகிறார். மக்கள் உருத்தோடு குருத்தோலையை பிடித்தவாறு ஓசன்னா பாடி வருகிறார். மக்கள் உருத்தோடு குருத்தோலையை பிடித்தவாறு ஓசன்னா பாடி வருகிறார். இன்று புற இன மக்களும் கிறிஸ்து ராஜாவை தேடி வருகிறார். இந்நிகழ்ச்சி காண்பதற்கு கண்கொள்ளா காட்சி. இந்நிகழ்ச்சி காண்பதற்கு கண்கொள்ளா காட்சி. இனி இந்த உலகம் முழுவதும் நடக்கத்தான் போகிறது இறை மைந்தனின் ஆட்சி. இன்று கிறிஸ்துவின் எண்ணங்கள் நம் உள்ளத்தை தூண்டும். இன்று கிறிஸ்துவின் எண்ணங்கள் நம் உள்ளத்தை தூண்டும். நம் எண்ணமோ அருள் வெள்ளத்தில் நீந்தும். இன்று கிறிஸ்துவின் எண்ணங்கள் நம் உள்ளத்தை தூண்டும். நம் எண்ணமோ அருள் வெள்ளத்தில் நீந்தும். உலகம் அறியத்தான் போகிறது சிலுவையின் சிறப்பை. உலகம் அறியத்தான் போகிறது சிலுவையின் சிறப்பை. இனி எம்மதமும் கொண்டாடத்தான் போகிறது கிறிஸ்துவின் பிறப்பை. இயேசு பரத்தையரையும் புனிதராக்க சிரத்தை எடுத்தார். இயேசு பரத்தையரையும் புனிதராக்க சிரத்தை எடுத்தார். அதனால்தான் கடவுள் அவரின் கரத்திடம் சிலுவை மரத்தை கொடுத்தார். இயேசு பரத்தையரையும் புனிதராக்க சிரத்தை எடுத்தார். அதனால்தான் கடவுள் அவரின் கரத்திடம் சிலுவை மரத்தை கொடுத்தார். இயேசு இறை மன்னவராயிருந்தும் மன்னவரை மீட்க தன்னை தாழ்த்தினார். இயேசு இறை மன்னவராயிருந்தும் மன்னவரை மீட்க தன்னை தாழ்த்தினார். அதனால்தான் மண்ணகத்தில் தாட்சியுள்ளோரை அந்த விண்ணவரும் வந்து வாழ்த்தினார். இயேசு இறை மன்னவராயிருந்தும் மன்னவரை மீட்க தன்னை தாழ்த்தினார். அதனால்தான் மண்ணகத்தில் தாட்சியுள்ளோரை வாழ்த்த அந்த விண்ணவரும் வாழ்த்தினார். உலகில் கெட்டு போனவர்களை மீட்க தன் பெருமையை விட்டு கொடுத்தவர் இயேசு. உலகில் கெட்டு போனவர்களை மீட்க தன் பெருமையை விட்டு கொடுத்தவர் இயேசு. உலக மக்களை கெட்டுப்போன குட்டி சுவராக்கி விடுகிறது காசு.
உலகில் கெட்டுப்போனவர்களை மீட்க தன் பெருமையை விட்டு கொடுத்தவர் இயேசு. உலக மக்களை கெட்டுப்போன குட்டி சுவராக்கி விடுகிறது காசு. மூ உலகுமே கடவுள் மகன் இயேசுவின் உடைமை. மூ உலகுமே கடவுள் மகன் இயேசுவின் உடைமை. இன்னும் நாம் கடவுளுக்கு கடன்பட்டவர்கள் என்று அறியாமல் இருப்பதுதான் மடமை. மூ உலகுமே கடவுள் மகன் இயேசுவின் உடைமை. இன்னும் நாம் கடவுளுக்கு கடன்பட்டவர்கள் என்று அறியாமல் இருப்பதுதான் மடமை. தன்னை வளர்ப்போருக்கு பன்றி கூட நன்றி சொல்லும். தன்னை வளர்ப்போருக்கு பன்றி கூட நன்றி சொல்லும். ஆனால் நம்மை நன்றி கெட்டவர்கள் என்று அந்த கல்வாரி குன்று சொல்லும். தன்னை வளர்ப்போருக்கு பன்றி கூட நன்றி சொல்லும். ஆனால் நம்மை நன்றி கெட்டவர்கள் என்று கல்வாரி குன்றும் சொல்லும். இயேசுவையே காசிற்கு விற்றான் அவரின் சீடன். இயேசுவையே காசிற்கு விற்றான் அவரின் சீடன். இயேசுவின் காணிக்கை காசுக்கு காவல் இருந்தானே அந்த கபட வேடன். இயேசுவையே காசிற்கு விற்றான் அவரின் சீடன். இயேசுவின் காணிக்கை காசுக்கு காவலும் இருந்தானே அந்த கபட வேடன். இயேசுவோ அவனால் அவமானப்பட்டாலும் அவனுக்காக அனுதாபப்படுகிறார். இயேசுவோ அவனால் அவமானப்பட்டாலும் அவனுக்காக அனுதாபப்படுகிறார். யூதரின் பேச்சை கேட்டு அவனோ அவனாகவே கெடுகிறார். இயேசுவின் சொல்லை கேட்டவன் உலகில் கெட்டுப்போவதில்லை. இயேசுவின் சொல்லை கேட்பவன் உலகில் கெட்டுப்போவதில்லை. வாய்க்கால் அருகில் நடப்பட்ட மரமும் பட்டுப்போவதில்லை. இயேசுவின் சொல்லை கேட்பவன் உலகில் கெட்டுப்போவதில்லை. வாய்க்கால் அருகில் நடப்பட்ட மரமும் பட்டுப்போவதில்லை. மேய்ப்பனுக்கு அடங்காத ஆட்டை புலி தாக்கும். மேய்ப்பனுக்கு அடங்காத ஆட்டை புலி தாக்கும். நல் மேய்ப்பன் இயேசுவின் வாக்குத்தான் இந்த புவியை காக்கும். மேய்ப்பனுக்கு அடங்காத ஆட்டை புலி தாக்கும். நல் மேய்ப்பன் இயேசுவின் வாக்குத்தான் இந்த புவியை காக்கும். இயேசுவின் அன்பு என்ற சொல்லை வெல்ல உலகில் ஆயுதம் இல்லை. இயேசுவின் அன்பு என்ற சொல்லை வெல்ல உலகில் ஆயுதம் இல்லை. எதையும் வெல்லும் அவரின் சொல்லை எழுதி வைக்க அன்று காகிதமும் இல்லை. இயேசுவின் அன்பு என்று சொல்லை வெல்ல உலகில் ஆயுதம் இல்லை. எதையும் வெல்லும் அவரின் சொல்லை எழுதி வைக்க அன்று காகிதமும் இல்லை.
இயேசுவின் சீடர் சிலருக்கு எழுத படிக்க தெரியாது. இயேசுவின் சீடர் சிலருக்கு எழுத படிக்க தெரியாது. கபட வேடன் யூதாசைப் போல வேறு யாருக்கும் நடிக்கவும் தெரியாது. தன் எண்ணத்தில் வஞ்சகமும் இயேசுவின் கன்னத்தில் முத்தமும் தந்தவன் அல்லவா அவன். தன் எண்ணத்தில் வஞ்சகமும் இயேசுவின் கன்னத்தில் முத்தமும் தந்தவன் அல்லவா அவன். அந்த வேளையில் கூட தன்னை இறைவன் நோக்கி அவனுக்காக வல்லவா ஜெபித்தார் தேவசுதன். தன் எண்ணத்தில் வஞ்சகமும் இயேசுவின் கன்னத்தில் முத்தமும் தந்தவன் அல்லவா அவன். அந்த வேளையில் கூட தந்தை இறைவனை நோக்கி அவனுக்காக அல்லவா ஜெபித்தார் தேவசுதன். இப்படி ஜெபிக்க இயேசுவை தவிர வேறு யாரால் முடியும்? இப்படி ஜெபிக்க இயேசுவை தவிர வேறு யாரால் முடியும்? உலகில் இயேசு ஒருவரால் தானே எல்லாம் முடியும். இப்படி ஜெபிக்க இயேசு ஒருவரை தவிர வேறு யாரால் முடியும்? உலகில் இயேசு ஒருவரால் தானே எல்லாம் முடியும்.